Hello all, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு Thursday vlog என்னென்னு பார்த்துடலாம். காலம்புற டிஃபன் வந்து ஒரு புழுங்கரிசி கஞ்சி தாங்க. அதுக்கோசரம் தான் வேக வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு இங்கே வியாழக்கிழமை பூ பூஜையெல்லாம் பண்ணணும்னு பாத்திரம்லாம் தேய்ச்சி பித்தளை பாத்திரம் தேய்ச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், கஞ்சி ரெடி. அதுலேயே பீட்ரூட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது மாதிரி வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நறுக்கிறதுக்கு. பாருங்கள், கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து மிளகு ஜீரகம் அந்த காரத்தில் அப்படியே உப்பு போட்டு பெருங்காயத்தூளை போட்டு தயிரை விட்டு அப்படியே குடித்தாச்சு. அடுத்தது பூஜைக்கு தேவையானதெல்லாம் அந்த கோலம்லாம் எடுத்து தொடச்சிட்டு புதுசாக கோலம்லாம் போட்டு விளக்கு ஏற்றி, இன்றைக்கி பிரதோஷங்கிற வேறனால இப்போ சிவனுக்கு வந்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அப்புறம் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாம் வேலையெல்லாம் இருக்குது, அதில் அடுத்தது பண்ணணும். சமையலை வந்து ஓரளவுக்கு முடிச்சிருக்கேன், பாதியோடு விட்டுட்டு வந்திருக்கேன். நடுவில் அப்படியே சுவாமிக்கு தேவையானதெல்லாம் பண்ணிடலான்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சமையல் ஆகிருக்குங்கிறத. பீட்ரூட் கறி பண்ணியாச்சு. தேங்காய் பூ போட்டு அப்படியே பீட்ரூட் கறி அதை அப்படியே வேக வச்சு நறுக்கி பண்ணிட்டேன். அடுத்தது தூதுவளை வாங்கி வச்சுருக்கேங்க. எல்லாம் ஒரே கிளைமேட் சரியில்லை, இருமல் சரியாக இருக்குது எல்லாருக்குமே. அதனால் சரின்னு அதை ஒரு துவையல் மாதிரி பண்ணலாம், குழம்பு மாதிரி பண்ணலாம். அதாவது கருவேப்பிலை அதை வச்சு குழம்பு பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு தூதுவளை ரசம் வச்சிடலான் இருக்கேன். அதுக்கு தான் பருப்புலாம் வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். தூதுவளை ஒரு கட்டு வந்து பத்து ரூபா தாங்க, கொஞ்சம் தான் இருக்குது. இருந்தாலும் தூதுவளை கிடைக்கிறது ரொம்ப இந்த கிளைமேட்டுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. அதனால் வீட்டு தேடியே வந்து கொடுக்குறாங்க தூதுவளை. முன்னெல்லாம் செடிகள்லாம் இருந்தது வாசலில், இப்போ எல்லாமே வீணாக போயிடுச்சு. அதனால் சரின்னு வாங்கி வச்சு ரெண்டு பகுதியாக எடுத்து அதை ரசமும் குழம்பும் மாதிரி பண்ணிடலான்ட்டு இருக்கேன். அது குழம்பும் வீடியோவும் ரச வீடியோவும் போடுறேன், அதை பாருங்கள். எந்த அளவுக்கு வேலையை முடிச்சிருக்கேங்கிறத பாருங்கள். அடுத்தது
சமையல்லாம் முடிச்சாச்சு. கருவேப்பிலை தூதுவளை போட்டு துவையல் ஒரு வீடியோவை போடுறேன் பாருங்கள். சூப்பரான துவையல். அவல் நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கேன் பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு. பீட்ரூட் கறி, மோர், தூதுவளை ரசம், சுட சுட ஆவி பறக்க பறக்க ச சமையலாம் முடிச்சாச்சு. அடுத்தது பாபாவுக்கு வெந்நீர் போட்டிருக்கேன். நம்ம அப்பா மாதிரி தாங்க அவரும் நல்லா குளிராக இருக்குது. அதனால் வந்து வெந்நீரெல்லாம் ஆவி அப்படியே அபிஷேகம் பண்ணுறதுக்கு பண்ணிவிடுவேன். நம்ம அப்பாவை எப்படி கவனிப்போமோ அதே மாதிரி நம்ம தெய்வம்னு நினச்சாதான் தெய்வம், நம்ம வீட்டில் ஒருத்தர் அவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கணும். எப்போதுமே குளிர்காலம் வந்தாலே வெந்நீரில் தான் அபிஷேகம் பண்ணுவேன். எடுத்து வச்சுருக்கேன், அது அப்படியே லாவரும்.
அடுத்தது அபிஷேகத்துக்கு வந்தாச்சு. பாபாவுக்கு அபிஷேகம் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணி காக்காய்க்கு சாதம் போட்டு பைரவருக்கும் போட்டுருவேன். எப்போதுமே நான் சாதம் முக்கால்வாசி போடுற வழக்கம் உண்டு. வியாழக்கிழமை மறக்காமல் கண்டிப்பாக பாபாவுக்கு சாப்பாடு நைவேத்தியம் பண்ணி கையோடையே பைரவருக்கு கொண்டு போட்டுருவேன். பன்னீரால் தாங்க இன்றைக்கி வெந்நீரும் பன்னீரும் தான் பண்ணியிருக்கேன். பாலில் பண்ணலை, அப்படியே பன்னீர் பண்ணிவிட்டு அப்படியே வெந்நீரில் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. அப்புறம் அலங்காரம்லாம் பண்ணிவிடுவோம் அபிஷேகத்தை முடிச்சுட்டு.
பாருங்கள், அலங்காரம்லாம் பண்ணி பிரசாதம்லாம் எடுத்து வச்சு எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்தது வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆரத்திக்கு போவேன். ஆரத்தியில் இன்றைக்கி என்னென்ன பிரசாதம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆரத்தி கோவிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், அவங்க பொண்ணு தான் இன்றைக்கி ஆரத்தி எடுக்கிறாங்க. அவங்க அம்மா கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அவங்க தான் எல்லாமே தீபாரணம் காட்டி எல்லாம் பூஜையும் அவங்க தான் பண்ணுறாங்க. ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அவங்க தான் ஸ்கூலில் வந்து நடத்துகிறாங்க, கோவிலையும் நிர்வாகம் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு காட் கிஃப்ட்டு தான் இதெல்லாம். அடுத்தது வந்து பிரசாதம். இன்றைக்கி வந்து புளி சாதம், கேசரி, சப்பாத்தி இன்றைக்கி பிரசாதம். நான் புளி சாதம் வாங்கிட்டு வந்தேன். பொதுவாக கோவில் பிரசாதம்னா கேட்கவா வேணுங்க. அதுவும் புளி சாதம்னா எனக்கு ரொம்ப உசுறு. எல்லாருக்குமே ஒரு புளியோதரைனா ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு வந்துட்டு அப்படியே புளியோதரை எடுத்து சுட சுட அப்படியே ஆவி பறக்க பறக்க எடுத்து போட்டால் அப்படியே சு நல்லா கார சாரமாக இருந்தது. வேறு லெவலாக அப்படியே சாப்பிட்டாச்சு. அடுத்தது தோசை. எங்களுக்கு தோசை ரவையை ஊற வச்சு போயிட்டேன். போகும்போதே அப்படியே ரவையை அரைச்சிட்டு கோதுமை கலந்து ஆட் பண்ணி மிளகு இதெல்லாம் போட்டு தக்காளி பழம்லாம் அரைச்சி விட்டு ஒரு தோசை தான். தோசை வாத்துட்ருக்கேன். தோசை வாத்துட்டு அது இருக்கிற ரசம் இந்த துவையெல்லாம் இருக்குது, அதை வச்சு இன்றைக்கி ஒப்பேத்திடலான்ட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு Thursday vlog. அடுப்பெல்லாம் தொடச்சி கிடச்சி எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க்லாம் முடிச்சிட்டேங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு ஃப்ரைடே vlog பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, குட் நைட். வாழ்க வளமுடன் எல்லோருக்கும். நாளைக்கு இப்பொழுது நன்று நாள்.